இயற்கை வளம். உலக்கை அருவி பக்கத்தில் இருந்து ஒரு ஆறு ஓடுது, வாய்க்கால். அந்த கால்வாயில் வந்து கால்வாய் ஓரமாக நானும் வாலியும் வண்டியில் வந்துகிட்டே இருந்தோம். பெரிய காட்டு ரூட்டாக இருக்குது. அப்போது சின்ன ஒரு ரோடு, இந்த ரோடில் எப்படி போகிறது அப்படின்னு கேட்டால் இந்த வண்டி போகும் அப்படின்னாங்க. சரி வண்டி போகுதுன்னா அப்படியே போய் பார்ப்போம் அப்படின்னு நானும் வாலியும் அப்படி வந்துக்கிட்டே இருக்கோமா. வந்துகிட்டே இருக்க இடத்துல ஒரு பெரிய சின்ன மலை மாதிரி தெரிஞ்சுது. மலையில் அப்படி ஏறி அந்த திருப்பி இறங்குன மாதிரி இருக்குது. இது நல்ல உயரமான பகுதியினால் அப்படி இதில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் சொல்லி அப்படி நானும் இறங்கி வாலியும் இறங்கி அப்படி வீடியோ பிடிச்சோம். சுற்றி மலையும் பாறையுமா இருக்குது. ஒரு சின்ன பாறையில் ஏறி நிற்கிறேன். அந்த ஏறி நின்றுட்டு சுற்றி பார்க்குறேன். சுற்றி ஃபுல்லாக மலையும் காடும் ரப்பரும். ஐயோ என்ன அழகாக இருக்குது, இந்த அழகை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலையில் ஏறி நின்று வீடியோ எடுத்தேன். நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. ஓடுது தண்ணி ஓடுது, பக்கத்தில் ஆறில் தண்ணி ஓடுது. இது எங்கேயோ பெரிய சுற்றுலாத்தலத்துக்கு போன மாதிரி இருக்குது. இது அட்வென்ச்சர் டூரிசம் போகிற மாதிரி. அப்புறம் சோலோ டூரிசம், நானும் வாலியமாக போகிறது. சோலோ டூரிசம்னு சொல்ல முடியாது, சோலோனா ஒன்றா போகிறோம், தனியாக போகிறது. இது நானும் வாலியும் போயிட்டுருக்கோமா. அதனால் அவனும் பக்கத்தில் உலக்கேரி பக்கத்தில் ஒரு சின்ன பாண்டு குளம், அந்த குளத்தில் குளிச்சுட்டு நானும் அவனும் குளிச்சுட்டு அங்கேருந்து அப்படி அந்த ரோடு வழியே அப்படி இந்த ஆறு போகிற வழி வழியே அப்படி ஆட்டுக்கு பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கும். ரோடு கொஞ்சம் இடத்துல பெருசாக இருக்குது, கொஞ்சம் இடத்துல ரொம்ப குறுகலாக காட்டுப்பாதை மாதிரி இருக்குது. எல்லாம் வண்டி இது போகும்போது கடைசியில் தடிக்கார கோணம் போய் நிற்கும் அப்படிங்கிறாங்க. சரி போய் தான் பார்ப்போம். ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டோம், சரி வண்டி போகும் அப்படின்னாங்க. அது பாட்டு போயிட்டே இருக்கோம். சரி எங்கேயும் வேறு திரும்பி போகிறதுக்கும் வழி இல்லை, திருப்புற அளவுக்கு எங்கேயுமே ரோடு வீதியும் இல்லை. அதனால் போகிற வழியிலே போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. அழகுன்னா கொள்ளை அழகுன்னு வச்சுக்க. இது வீடியோவிலெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பட்டு இயற்கை காட்சி வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு கோடி கண்கள் வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உண்மையிலே இதுதான் அழகு. இயற்கையின் அழகை விட பெரிய அழகு வேறு, பேரழகு எந்த அழகுமே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடம்லாம் பார்க்காம எப்படி விட்டேன்? பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சது ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம்ல. ஒரு பெரிய இப்படியெல்லாம் இடம் இருக்குது, நம்மெல்லாம் பார்ப்போம்னு நினைக்கவே இல்லை. இட்ஸ் ரொம்ப அழகான ஒரு ரம்மியமான பகுதி, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இது இப்படிப்பட்ட பார்க்குறதுக்கு விருப்பம் உள்ளவங்க தான் இந்த இடம் பிடிக்கும். அல்ல என்ன வெறும் மரமும் செடியுமா இருக்குது, கல்லையும் பாறையும் பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் இது ஒரு மிக பிரம்மாண்டமான அழகான பிரம்மியமான இயற்கையின் காட்சி. Thank you. Vaali வா, வாலி ஓடி வா, ஓடி வாங்க, ஓடி வாங்கம்மா, வாங்க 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 வாங்க, வாலி வாங்க, வா, வண்டியில் ஏறி போயிடுவோம், வா வா வா. ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரிம்மா.